மாமி எங்க மாமியை காணோம்? வந்ததே வந்துட்டோம். மாமியை பார்த்துட்டு போலாம். மாமி மாமி இங்க இருக்கலா? பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏடி அலமு, வர வர டமல் அடிச்சுட்டே வந்துட்டு இருக்க. என்ன பண்ணிட்டு இருக்க? துணி மடிச்சிட்டு இருக்கேன். ஏன் என்ன ஆச்சு உனக்கு?
சும்மா பாக்கலான்னு தான் வந்தேன். அதுக்கு ஏன் இந்த பிள்ளைக்கு புழுக்குறீங்க?
சரி கோச்சுக்காதடி அலமு, என்ன சொல்லிட்டு இப்படி கோச்சுக்கிற? சரி சரி வா, வந்து உட்காரு வா. ம் ம்
கடைக்கு போலான்னு வந்தேன். கடையில போய் தக்காளி ஒரு கிலோ வாங்கிட்டு அப்படியே மாமி என்ன பண்றான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
தக்காளி வாங்க போனியா? என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க தக்காளி? நானும் தான் தக்காளி வாங்கிட்டு வந்தேன். உனக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்திருக்கப்பா.
தக்காளி என்னமோ வாங்கினதுதான் நாப்பத்தஞ்சு ரூபாய் கிலோ. பாத்தீங்களா?
ஐயோ, என்ன சொல்ற? ஒரு கிலோ தக்காளி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினியா? போடி பைத்தியக்காரி, எங்க வாங்கின? இந்த ஊருக்குள்ள இருக்கிற கடையில் வாங்கினியா? நான் மெயின் ரோட்ல வரும்போது வாங்கிட்டு வந்தேன்டி. ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய் தான். அடிப்பாவி, பத்து ரூபாய் அதிகமா கொடுத்து வாங்கியிருக்கிறியா? ஏன் இப்படி பண்ற? எங்கிட்ட சொல்லி நான் வாங்கி கொடுத்துருப்பேன். தக்காளி வாங்கலாம் தக்காளி. ஹம். போடவே மாட்டேங்குது, அப்புறம் இருக்கட்டும்.
அதுதான் பாருங்க என் பொழப்பு. காலத்துக்கு எனக்கு இந்த பொழப்பு தான். அத பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாங்க போட ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாங்கிற மாதிரி எங்க போனாலும் பத்து அஞ்சுன்னு கூட்டு போட்டு வர்றதுதான் மாமி என் வேலையே.
என்னடி உன் பைத்தியக்காரி ஆட்டமே இப்படியே தான் தெரியுது. எங்க போனாலும் இப்படியே தான். போற பக்கம்லாம் அஞ்சு பத்து கொடுத்துட்டு வராத, சரியா? அஞ்சு ரூபா மிச்சம் முடிக்க பாரு, சரியா? என்ன பழக்க பழகிட்டு இருக்கிற?